பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலைஸல் பிர்ரு பிஅன் தஅத்துல் புயூத மின் ظுஹூரிஹா வலாக்கின்னல் பிர்ர மன் இத்தகா வஅத்துல் புயூத மின் அப்வாபிஹா வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அதாவது இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு செய்ய கிளம்பிவிட்டால் திரும்ப வந்தா வீட்டுக்குள்ள வந்து வாசல் வழியா நுழையக்கூடாது, பின்னாடி வழியா தான் நுழையணும், பின்னாடி பின் வாசல் வழியா தான் நுழையணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அப்படிலாம் கிடையாது. பின்னாடி வாசல் வழியா வந்தா அல்லாவுக்கு என்ன, முன்னாடி வாசல் வழியா வந்தா அல்லாவுக்கு என்ன, அதனால ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் தக்குவா செய்து அல்லாவுடைய ஏவல் விளக்கில் ஏற்று நடந்தீங்கன்னா அதுதான் நற்காரியம் மொழிய. யாராவது முன் வாசல் வழியா வந்துட்டாங்கன்னா பெரிய தப்பா பேசிக்குவாங்க, என்னடா இது முன்னாடி வாசல் வழியா வரான் அப்படின்னு. அதனால அதெல்லாம் அதனால ஒன்றும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இதுல இருந்து என்ன தெரியுது, தேவையில்லாத மார்க்கம் சொல்லித்தராத வீண் சடங்குகள் இருக்க, அதனால எந்த பாய்தாவும் கிடையாது என்பதை அல்லாஹ் நமக்கு இந்த ஆயத்தை சொல்லி காட்டுறான். அது ஒரு சடங்கு அவங்க காலத்துல இருந்தது, அதை மட்டும் சுட்டி காட்டுறான்னு இல்லை. அது மாதிரி எதுவெல்லாம் ஆஹ் தேவையில்லாத சடங்குகளாக மார்க்கம் அதிக மார்க்கம் நமக்கு கற்றுத்தராத சடங்குகளாக இருக்கிறது. முன்னாடி வந்தா என்ன, பின்னாடி வந்தா என்ன, இது அப்படி செய்யணும் ஒரு சரத்து, இப்படி செய்யணும் ஒரு சரத்து, இதெல்லாம் நமக்கு நான் நிபந்தனைகள் விதித்துக் கொள்வது இருக்கிறது, அது தேவையற்றது, அதனால் எந்த நன்மையும் விளையாது என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். வலைசல் பிர்ர, நன்மை என்பது இல்லை, பியன் தஅத்துல் புயூத மின் துஹூரிஹா, பூமி வீட்டிலே நீங்க அந்த விண்வாசல் வழியாக நுழைவதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சிலர் வந்து பின்னாடி வாசல் இல்லைன்னா ஒரு ஓட்டையாவது போட்டு வெளியே வீட்டு சூத்த ஓட்டை போட்டு அது வெளியே நுழைவாங்களாம், தலைவாசலே உள்ளே வரக்கூடாதான், அந்த மாதிரி கணக்கு வச்சிருந்தாங்க. சிலருடைய பழக்கம் எப்படி, ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்பி வந்தா அப்படி பின்வாசலே நுழையணும் அப்படின்னு. சிலருடைய பழக்கம், சிலருக்கு சில விளக்கம் சொல்றாங்க, எஹ்ராம் கட்டி நிலையிலே ஒரு வேலைக்காண்டி வீட்டுக்கு வந்தா இந்த மாதிரி வரணும் அப்படின்னு ஒரு பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் மதினாவாசிக்கு ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்ப வந்தாங்கன்னா இந்த வழியாக தான் நுழையணும், தலைவாசலை நுழையக்கூடாது என்று அவங்கள்ட்ட ஒரு பழக்கம். புகாரி ஷரீஃப்லயும் அதிக அதிசயம் வருது, அன்சாரிகள்லாம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா வீட்டு வாசல் வழியாக நுழைய மாட்டாங்க, வந்து பின்னாடி வழியாக தான் நுழைவாங்க, அது பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஒரு மனிதர் வந்து வீட்டு வாசல் தலைவாசல் நுழைஞ்சிட்டாரு தெரியாம, உடனே எல்லாரும் அவங்கள குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த ஆயத்து இறங்குச்சு, முன்னாடி வந்தா என்ன, பின்னாடி வந்தா என்ன, தேவையில்லாத சொல்றாங்க. அது மாதிரி பாருங்க, நாற்பது பாத்தியான்னு கொண்டாடுறோம். நாற்பதாம் அன்னைக்கு பாத்தியா ஓதி எல்லாருக்கும் ஒரு குரான் ஓதி ஊருக்கே சோறு போட்டு அந்த சவாபை அந்த மூத்தா போனவங்களுக்கு அனுப்பி வைக்கிறது நல்லதுதான், நல்ல காரியம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னா புரிஞ்சுங்களா? ஆனா நாற்பது நாள் தான் பாத்தியா வைக்கணும், முப்பத்தி ஒன்பதாம் நாள் கூட வச்சா கூடாது, நாற்பத்தி ஒன்னாம் நாள் வச்சா கூடாது என்று தகைது கைதிடுவது ஜாயிஸ் இல்லை. அது மார்க்கம் சொல்லாத ஒண்ணு. எப்ப வசதியோ வாய்ப்போ அப்ப செய்ய, அவ்வளவுதான். அதே மாதிரி வீட்டு வாசல்ல முன்னாடி வந்தா பின்னாடி வந்தா என்ன, இது முன்னாடி வந்து சேரும் சகதியமா இருந்துச்சு, எல்லாம் பின்னாடி வந்து தப்பா?
இது முன்னாடி வந்து வண்டி போக முடியல, சின்ன திருவிழாவுக்கு பின் வாசல் வந்து பெரிய வாசலாக வச்சிருந்தாங்க, ஆனால் அது வழியா உள்ள போனாங்க. தப்பா அது? அப்படி ஒன்றும் இல்லை. அதை வந்து ஒரு ஷருத்தாக முன் வாசல யாரும் போகக்கூடாது, பின்னாடி வாசல் வழியா தான் போகணும் அப்படின்னு சொன்னா தப்பு. அது தேவையில்லாத செய்தி. அது மார்க்கம் சொல்லாத ஒன்றை நீயாக ஏன் உன்மேல் கடமையாக்கிக் கொள்கிறாய்? என்ன பை வலைசல் பிர். அதே மாதிரி எந்த பிதாத்துகள் குராபாத்துகளும் அப்படிதான். ஒரு நிர்ணயம் செஞ்சா தப்பு. ஏன் பாத்தியா ஓதணும், அந்த பாத்தியா ஏழு பேருக்கு பிரிச்சு கொடுக்கணும், கருப்பு கோழி வச்சு தான் அறுத்து பாத்தியா ஓதணும், இதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாது. எது ஒரு மார்க்கத்தில் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லையோ, மார்க்கம் சொல்லித்தரவில்லையோ, அதை நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணம், நாகூர்ல போய் மொட்டை போடுறேன்னு நேர்ந்துக்கிட்டேங்கிறாங்க. எதுக்கே மொட்டை போடு? யாருக்கு பிரயோஜனம்? நீ நாகூர்ல மொட்டை போடு, நீ வந்து நாகப்பட்டினத்துல மொட்டையை போடு, காரைக்காலில் மொட்டையை போடு, அதனால யாருக்கே பிரயோஜனம் நீ மொட்டையை போட்டனால? ஏதாவது இந்த பலனாவது இருக்குது? அதனால ஏன் மார்க்கம் சொல்லிச்சா? இல்லை அந்த அவலியா சொன்னாங்களா அவங்ககிட்ட? எங்க ஊர்ல நாகூர்ல வந்து யாரும் மொட்டையை போட்டாங்களோ அவங்களுக்கு மண்டை நல்லா வந்து மூ மூளை வேலை செய்யும்னு சொன்னாங்களா? நீ எங்க வேணா மொட்டை போடு. இது மார்க்கம் சொல்லி தராத ஒன்று, தேவையற்ற ஒன்று. இது குழந்தைக்கு முடி வளர்த்துருக்கான் ஜடா முடி மாதிரி, ஏன்டா மொட்டை நாகூருக்கு போகணும்னு எழுந்திருக்கிறோம், அது வந்து போற டைமே கிடைக்க மாட்டேங்குங்களா, அது பாட்டுக்கு பேன் வச்சு முடியலாம் ஜடா முடியா வளர்ந்து கிடக்குது. என்ன தேவை வந்துச்சு? நாகூர் ஷெரீஃபுக்கு போய் ஒரு ஆடை அறுத்து அங்க உள்ள ஏழைகளுக்கு பங்கு வச்சு அந்த சவாபை நாகூர் ஜுமானுக்கு ஈசால் சவாபு செய்யறேன் அல்லா அப்படின்னு நேர்ச்சி செய்யலாம். நேர்ச்சி அல்லாவுக்கு மட்டுமே செய்யணும். நேர்ச்சி ஒரு இபாதத்து, இபாதத்து கைருல்லாவுக்கு செய்யக்கூடாது. நாகூர் ஜுமானே உங்க பேர்ல ஆடை இருக்கிறேன்னு சொல்லாம அல்லாவுடைய பேர்ல தான் ஆடை இருக்கணும். நாகூர் ஜுமானுக்காக நேர்ந்து கொண்டாலும் அல்லாவுக்காக வேண்டிதான். இப்ப நேர்ச்சி நாகூர் ஜுமானுக்காக நேர்ந்து அர்த்தம் என்ன? நாகூர் ஜமானுக்காக ஒரு ஆடை இருப்பேன் நிஜமானே, அது தப்பு. யாரெல்லாம் என்னுடைய இந்த கோரிக்கை நிறைவேற்றிட்டா அங்க ஒரு ஆடை அறுத்து ஏழைகளுக்கு கொடுப்பேன், அது தப்பு இல்லை. நன்றுங்களா? இவ்வாறு தேவையற்ற வஸ்துக்களை அதே மாதிரி பூரியா பாத்தியான்னு செய்யறாங்களே, பூரியா பாத்தியா ஒரு பத்து இரநூறு பூரியா சுட்டு மக்களுக்கெல்லாம் உணவளித்து ஆஹ் மக்கள் ஓதரமானவர்கள், நல்லா இருக்கிற ஏழைகள், எளியவர்கள், உணவு உறவினர்கள் உணவு உணவளித்து அந்த சவாபை ஜாஃபர் சாதிக் இமாமுக்கு ஈசா சவாபு செய்யறேன்னு சொன்னா ஜாயிஸ் தான், யாரும் இல்லையாண்டா.
அந்த ஃபாத்தியாவுக்கு பூரியான் தான் சுட்டு கஞ்சி தான் காய்ச்சணும், ரவை கஞ்சி தான் காய்ச்சணும்னு யார் சொன்னா உன்ட்ட வந்து? சோறாக்கி போட்டாலும் சரி, ஜாபர் சாதிக்கு மேல அப்படி பூரியான் தான் சுடணும்னு நினைக்கிறது பிதாத், தேவையில்லாத செய்தி. சோறாக்கி போட பூரியான் செஞ்சு கொடுத்தாரு ஒருத்தர், தப்பு இல்லை, சந்தோஷமா செஞ்சு கூட, அதுக்கு தேவையில்லாத சடங்கு செய்யற பாரு. அந்த பூரியானை வந்து வீட்டை விட்டு வெளியே கொண்டு போக கூடாது, வீட்டுக்குள்ளதான் வச்சு திங்கணும். அது வேற அந்த பூரியானை சாப்பிட்டு கை கழுவுறதுக்கு அவர் மண் பானையில தான் கழுவணும், சாதா சில்வர் அண்டால கழுவக்கூடாது, பைப்பில் போய் கழுவக்கூடாது. அந்த கழுவி அந்த மண் பாண்டத்தை வந்து தண்ணியை ஒரு குழி நோண்டி தான் கீழே ஊற்றணும், சாக்கடை ஊற்றக்கூடாது. இதெல்லாம் யார் சொன்னா உனக்கு? நீ எல்லாம் தேவையில்லாத வசுவாசுக்களை இதெல்லாம் ஏற்படுத்திக் கொள்றது ஜாயிஸ். அது அறவே ஜாயிஸ். வலாக்கின்னல் பிர்ர எனினும் நன்மையாகிறது மனித்தகா, யார் அல்லாஹை தக்வா செய்தார்களோ அதுதான் நன்மையானதாகிறது. லைசல் பிர்ரு நன்மை என்பது இல்லை, பி அன் தஅத்துல் புயூத வீடுகளுக்கு நீங்கள் வருவது மின் துஹூரிஹா, அதனுடைய பின் பின்வாசல் வழியாக. வலாக்கின்னல் பிர்ர இன்னும் நன்மையாகிறது, பிர்ரு மனித்தகா அல்லாஹ் தக்வா செய்தார்களே அவர்களின் நன்மையாயிருக்கும், அப்படி வைக்கலாம். அது வலாக்கின்னல் பிர்ர அல்லது நன்மையாகிறது, அதாவது நன்மை செய்தவராகிறது. அல் பிர் அங்க ராவ தக்தீர் வைக்கணும், வச்சா நன்மை செய்தவராகிறவர் மன் தகா அல்லாஹ்வை தக்வா செய்தவர் தான். அங்க பிர்ருன்னு வச்சா இங்கே பிர்ர தக்தீர் வைக்கணும். வலாக்கின்னல் பிர்ர பிர்ரு மனித்தகா நன்மை என்பதாகிறது தக்வா செய்தார் அவருடைய நன்மைதான் நன்மையாக இருக்கும். வஅத்துல் புயூத மின் அபுவாபிஹா வீடுகளுக்கு தலைவாசல் வழியாவே முறைப்படியே செய்யுங்க, முறைக்கு மாற்றமாலாம் ஒன்றும் செய்ய வேணாம், வீட்டை ஓட்ட போட்டுலாம் உள்ள வரக்கூடாது. வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா வெற்றி கொடுக்க போதுமானவனாக இருக்கிறான். வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹ் அல்லதீன யுகாத்திலூனகும் வலா தஅதது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன். ஹுதைபியாவுடைய வருஷத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்காக கிளம்பி மக்காவுக்கு போனாங்க. போக விடாம தடுத்துட்டானுங்க குறைஷிகள். சரி, சமாதானம் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? அடுத்த வருஷம் இந்த வருஷம் வர முடியாது அப்படின்னு, அடுத்த வருஷம் வரணும், வந்து மூணு நாள் இங்க தங்கி இருந்து நீங்க உம்ராவை முடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருச்சு ஹுதைபியால. அதே மாதிரி அடுத்த வருஷம் கலாவுடைய உம்ராவுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போனா முஸ்லிம்களுக்கு என்ன அச்சம்? இப்ப இப்ப மூணு நாளுக்காண்டி மக்காவை திறந்து விடுறோம் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க திடீர்னு சண்டை கிண்டைக்கு வந்துட்டாங்கன்னா புனிதமிக்க புனிதமிக்க நாள்ல போய் சண்டை போடுற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஹரம் ஷெரீஃப்ல இஹ்ராம் கட்டிய நிலையிலே அவங்கள்ட்ட போய் நம்ம வீணா சண்டைக்கு போட்ட மாதிரிலாம் ஆயிரும் அப்படின்னு முஸ்லீம் சில பேர் யோசிக்கிறாங்க. தேவை அப்படி போறது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அவன் எப்ப ஹரமுடைய எல்லையை மதிக்காம உன்ட்ட சண்டைக்கு வர்றானோ, மொஹ ஹராமான மாசங்களாகிய நாலு மாசம் முஹர்ரம், துல்காதா, துல்ஹஜ், ரஜப், இந்த மாதங்களுடைய ஹுருமத்தை கண்ணியத்தை அவன் மதிக்கலையோ நீங்களும் மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் அடிச்சான்னா நீங்களும் திருப்பி அடிங்க. அவன் ஹரமுடைய எல்லையுடைய ஹுருமத்தை பேணல, நீங்களும் பேண தேவையில்லை. அதனால அவர்கள் எப்படி வரம்பு மீறினார்களோ நீங்களும் தப்பு இல்லாம, அதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லை, திருப்பி அடிக்கிறது நல்ல ஆயத்திறக்கி முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுக்கு அந்த ஆறுதலை கொடுத்தான். சண்டை போடுறதுனா தப்பு இல்லை அப்படின்னு. இப்போ காத்திலு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுங்கள். அல்லது நீ காத்திலூனக்கும், உங்களிடத்திலே யார் போரிடுகிறார்களோ அவர்களோடு நீங்கள் போரிடுங்கள். அப்ப யார் நம்ம முஸ்லீம்கள் சண்டைக்கு வராம சும்மா உட்காந்துருக்காம காக்கிற பக்கத்து வீட்டுல ஏற்று வீட்டுலாம் திடீர்னு அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுறான்பான்னு கிளம்பி அவன் வெட்டலாம் அவங்கள போய், அது பத்தாது. அந்த மாதிரி வெட்டினா பிடிச்சி அவனை தூக்கில போட்டுருவாங்க, வெட்டின தூக்கில போட்டுருவாங்க. சரியாமா? அது உன்னையவன் சண்டைக்கு வரானா அவன்கிட்ட சண்டை போடியா? சண்டை போடாம சும்மா உட்காந்துருக்கான், உள்ள அண்ணன் தம்பியும் பழகிட்டு உட்காந்துருக்கான், ஏதோ இருக்கான் பக்கத்து இருக்கிறான். அது தாருல் இஸ்லாம் இல்லை, இது வந்து காபிர்கள் நாட்டில் நாம வாழ்றோம், தாருல் ஹிந்து இது. இங்கே போய் சண்டை போடுறது, குண்டு வச்சு வச்சு விட்டு வெடிகுண்டு வச்சு விட்டு ஜிஹாத் ஜிஹாத் ஜிஹாத், அது ஃபசாத். காத்திலு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுங்கள். அல்லதீன யுகாத்திலூனக்கும், யார் உங்களோடு போரிடுகிறார்களோ அவர்களிடம். வலா தஅத்தது, நீங்கள் வரம்பு மீற வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன், வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. அந்த மாதிரி நீங்கள் வரம்பு மீற வேண்டாம்னா நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து சண்டை போட வேண்டாம் அந்த காபிர்கள்ட்ட. அவர்கள் வந்து சண்டைக்கு வந்தா நீங்க சண்டைக்கு போங்க. இதெல்லாம் எப்ப தம்பி? ஆரம்பத்துல. அதுக்கு பின்னாடி காபிர்கள் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கலபத்தை கொடுத்த போது, முஸ்லிம்களுடைய மிகைத்த விட்ட பொழுது, காபிர்கள் இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து அங்கங்க இருந்து தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சவன அல்லாஹ் தாலா இப்ப அவன் சண்டை பண்ண எதிர்பார்க்காத, அவன் போறதுக்கு எப்பயும் தயார் செஞ்சுட்டு தான் இருக்கிறான் அவன். அதனால இப்ப நீயே போய் அவர்கள் இந்த ஜசீரத்தில் அரபு பகத்து முஸ்லிம்களுடைய பகுதிகளிலேயே அவன் இல்லாம ஒழிச்சு கட்ட அவனுங்களை. ஏன்னா எங்க இருந்தாலும் அவன் ஃபித்னாவை தூண்டிட்டு தான் இருக்கான், நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறான் முஸ்லீம்களை.
ஆனால் நீங்களே போர் மேலிட்டு சென்று அவர்களை அங்கிருந்து துரத்துங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்கன்னு நினைப்பிருக்கோ அவன் பிற்காலத்து தொந்தரவு கொடுக்கட்டும், அதுக்கு பின்னாடி நம்ம சண்டை போடலாம், அவன் போரெல்லாம் தயார் பண்ணிட்டு வர்றப்படி நம்ம தயார் பண்ணலாம் இருக்காத, துரத்துன்னு தான் அல்லாஹ் தஆலா. இப்ப ஆரம்பத்துல நம்ம வலிமை குறைந்திருக்கும் போது நமக்கு சட்டம் என்ன, நீங்க எதுவும் சண்டைக்கு போகாதீங்க, அவன் சண்டைக்கு வந்தா நீங்க சண்டைக்கு போங்க. நீங்க வலிமை பெற்று விட்டீர்கள், இப்ப உஷாரா இருந்துக்குங்க. என்னண்டு அங்கங்க அங்கங்க அங்க தலையெடுத்து இங்க பத்து பேர் அங்க பத்து பேர் தலையெடுத்து உங்களுடைய தலையெல்லாம் எடுக்கிறதுக்கு பாடுபடுவான். அவன் உள்ளுக்குள்ள பித்தனா செய்வான். அப்ப நீங்க எதிர்பார்த்து சரி அவன் தான் நம்ம அடிக்க வரல, நாம அவன் எப்ப கத்தியை தூக்கி நம்மகிட்ட போருக்குன்னு வர்றானோ அப்ப சண்டை போடுவோன்னு இருக்காதீங்க. அவருடைய பித்தனா ஆரம்பத்திலே கலைஞ்சிட ஈஸியா போயிடும், குத்துன பின்னாடி கஷ்டம், ஒண்ணு செஞ்சாலும் கஷ்டமா போயிடும். அந்த மாதிரி செய்யலான்னு தெரிஞ்ச துரத்த அவங்கள நாட்டை விட்டே இல்லாம ஆக்கிடு. ஆக இதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சி நடக்கும்போது உள்ள சட்டங்கள் பை. இப்ப இதெல்லாம் இப்ப பொருந்தாது, இந்திய நாட்டுக்கு பொருந்தாது. இந்தியாவில இது வந்து எல்லோரும் கலந்து செக்யூரிசம், மதச்சார்பின்மையான நாடு. எல்லோரும் அண்ணன் மாதிரி தான் பழகி ஆகணும். இங்கே போய் இது உங்க நாடு இல்ல, இஸ்லாமியர்கள் நாடா இது இல்ல. இங்க வந்து ரெண்டுக்கிட்டு போர் போர் வெற்றி, கண்ட இடத்துல வெட்டு குத்து அப்படின்னா உடனே அப்படியே கொண்டு போய் கண்ட இடத்துல வெட்டி நிற்பான். இது ஃபித்னா ஃபசாது, இது ஜாயிஸே இல்லை. தீவிரவாதம், பயங்கரவாதம், வெடிகுண்டு கலாச்சாரம், மனித வெடிகுண்டு, கார் வெடிகுண்டு, டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு, இதெல்லாம் நாட்டை அழிக்கும் தீய சக்திகள். யாரா இந்த மதத்தில் இருந்தாலும் ஒழிச்சு கட்டணும். அது ரெண்டு மதத்திலும் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களும் சில அறிவு கிட்டத்தனமா போய் அங்க கொண்டு வைக்கிறான். அந்த காபிர்களும் பாருங்க, மலேகான், அஜ்மீர் போன இடங்கள்ல அந்த இந்து தீவிரவாதி இந்து வெறியர்கள் அவனும் ஒண்ணு போய் குண்டு வைக்கிறான். ரெண்டுமே தேவையற்ற செய்தி. ரெண்டுமே இந்து பயங்கரவாதமும் காவி பயங்கரவாதமும் கூடாது, இஸ்லாமிய பயங்கரவாதமும் கூடாது. பயங்கரவாதம் தீவிரவாதம் என்பது அதாவது தேவையற்ற குழப்பம் இல்லாத நாட்டிலே குழப்பத்தை விளைவிக்குதல் என்பது எந்த மதத்திலே, எந்த ஊரிலே, எந்த நிலையிலே, எந்த சமுதாயத்திலே வந்தாலும் அது அடியோடு கிள்ளி எரியத்தக்கது தான். கொஞ்சபை அப்புறம் வகாத்திலூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் போரிடுங்கள். அல்லதீன யுகாத்திலூனக்கும், உங்களோடு போரிடக்கூடியவர்களிடம் போரிடுங்கள். வலா தஅதது, வரம்பு மீற வேண்டாம், நீங்கள் முந்தி செல்ல வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. வக்துலூஹும், அந்த காபிர்களை வெட்டுங்கள். ஹைது சகிப்துமூஹும், போர் என்று வந்துவிட்டால் நீங்கள் விட்டுக் கொடுக்காதீர்கள், அவர்களை எங்கே கண்டாலும் வெட்டுங்கள். வஅக்ரிஜூஹும் மின் ஹைசு அக்ரஜூக்கும், உங்களை எப்படி நாடை விட்டு அவர்கள் கடத்தினார்களோ அப்படி நீங்களும் அவர்களை நாடு கடத்துங்கள். இதெல்லாம் போர் நிலையில சொல்லப்படுற சட்டம் இது. இது சும்மா படிச்சுட்டு பாத்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா காஃபிர் எங்க எங்க கண்டாலும் வெட்டுன்னு குர்ஆன்ல சொல்றான். அப்ப நம்ம பக்கத்து வீட்டு காஃபிரை வெட்ட வேண்டியதானே அப்படின்னா, நடுக்கம்பல் தூக்கில போடுவான் அவனைய. தேவையாது? எங்க சொன்னது சட்டம் இருக்குல்ல. வல் ஃபித்னத்து, ஃபித்னாவாகிறது அஷத்து மினல் கத்ல், கொலையைக்கான மிக கொடிமை கொடுமையானது ஃபித்னா, குழப்பம் விளைவிக்குதல். ஷிர்கு குஃபரோடு மக்களை மக்கள் அனைவரையும் முஸ்லிம்களையும் ஷிர்கு குஃபர்ல மாற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டு வேலை செய்கிறானே, இது கொலையை விட கொடூரமானது. எனவே ஷஹருல் ஹராம்ல போய் வெட்டலாமா நினைக்கிறீங்களே, அது தேவையில்லை. அப்படி சங்கடப்பட தேவையில்லை. அவன் செய்யற குஃபர் ஷிர்கு அதை விட மேலான கொலையை விட. வலா துகாத்திலூஹும் இந்தல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் ஆகிய புனிதமிகு மஸ்ஜிதிலே நீங்கள் அவர்களோடு சண்டையிட வேண்டாம். ஹத்தா யுகாத்திலூக்கும், உங்களோடு அவர்கள் சண்டையிடும் வரையிலேயும் நீங்கள் முந்திக் கொள்ள வேண்டாம். பைன் காத்தலூக்கும், அப்படி உங்கள் ஹத்தா யுகாத்திலூக்கும் ஃபீஹி, அந்த மஸ்ஜிதுல் ஹராமிலே உங்களோடு அவர்கள் சண்டையிடும் வரையிலேயும் நீங்கள் முந்த வேண்டாம். பைன் காத்தலூக்கும், அப்படி அவர்கள் முந்திக் கொள்வார்களே ஆனால் ஃபக்துலூஹும் கதாலிக, அப்படி நீங்களும் அவர்களை வெட்டுங்கள். கதாலிக ஜஸாவுல் காபிரீன், காபிர்களுடைய கூலி இப்படித்தான். பைனின்தஹு, அப்படி அவர்கள் தங்கள் குஃபரை விட்டும் போரை விட்டும் அவர்கள் நீங்கிக் கொள்வார்களே ஆனால் மன்னித்து விட்டுருங்க. ஃபைனல்லாஹ் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கருணையாளனாகவும் இருக்கிறார். வகாத்திலூஹும், அவர்களை வெட்டுங்கள். அத்தா லா தகூனு ஃபித்னத்துன், இந்த ஷிர்கு குஃபரே பூமியில் இல்லாத அளவுக்கு சண்டையிடுங்கள் அவர்களோடு. இது ஜிஹாத் என்ற முறையிலே இஸ்லாமிய நாடு இஸ்லாமோட வலிமையான நாடாக ஒன்று இருக்குமானால் அடுத்தடுத்த நாடுகளிலும் இன்ஃபார்ம் செய்யணும். முதல்ல இஸ்லாத்தை பத்தி போய் அறிவிச்சு செய்யணும், இஸ்லாத்தை பத்தி எத்தி வைக்கணும், இஸ்லாமிய சேவை செய்யணும். அப்படி இல்லைன்னா அவர்களிடத்துல சண்டையிட்டு இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை வர சொல்லி தரகி பூட்டணும். அல்லது ஜிசியா வரி கொடுத்துட்டு காபிராவே வாழ்றேங்கிறாங்க. நீங்க இஸ்லாமிய நாட்டு கட்டுப்பட்ட நாடாக, எதிர்ப்பு நாடு இல்லாம நட்பு நாடாக நீங்க வாழ அனுமதி இருக்கிறது, அவ்வாறு விடலாம். இல்லைன்னா ஜிஹாது இப்படித்தான் செய்யணும். எப்ப உன்னிட்ட வலிமை மிக்க ஒரு நாடு இருக்குமானால், உன்னிடத்துல வலிமை மிக்க படை இருக்குமானால், நீ அப்படி இல்லாம போய் சண்டை போடுறது அறிவீனம். வகாத்திலூஹும், அவர்கள் சண்டையிடுங்கள். அத்தா லா தகூனு ஃபித்னத்துன், பூமியிலே ஷிர்கு குஃபர் இல்லாத நிலையிலே இல்லாமல் ஆவதற்காக. வயக்கூன தீனு குல்லு வயக்கூன தீனு லில்லா, மார்க்கம் அனைத்தும் அல்லாஹ்வுக்காக வேண்டியே ஆவதற்காக. ஏழாவது கலிமத்தில்லா, முழு உலகம் அல்லாஹ்வுடைய திருக்கலிமாவின் பக்கம் வந்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி போராடுங்கள்.
இப்ப இனிந்தாவோ அப்படி அந்த மக்கள் ஷிர்கை விட்டு இஸ்லாமிய பக்கம் வந்து விடுவார்களே ஆனால் பலா உதுவான வரம்பு மீறுதல் கிடையாது. இல்லா அலல் ஸாலிமீன், அநீதியாளர்களை தவிர. குஃப்ர் ஷிர்கை விட்டு வந்து இஸ்லாமியர்கள் ஆயிட்டாங்க, இப்ப நீ யாருமே வரம்பு மீறி வெட்டா வெட்டாத கொல்லாத. இல்லா அலல் ஸாலிமீன், ஸாலிமீன்களை தவிர. லாலிமீன்கள் யாரு? மறுபடியும் குஃப்ர் ஷிர்க்கு போனவன் அவனும் ஸாலிம், அவன் வெட்டலாம். அல்லது இஸ்லாமியன ஆன பின்பு விபச்சாரம், கொலை, கொள்ளை போன்ற கொடூர குற்ற செயல்களில் ஈடுபட்டான், அவனையும் பிடிச்சு வெட்டலாம். அஷ்ஹருல் ஹராம், புனிதமிகு மாதம், மதிப்புக்குரிய மாதம் தான், யாரு இல்லைன்னா அஷ்ஹருல் ஹராமி பில்ஷஹரில் ஹராம், ஷஹருல் ஹராம் ஆகிறது பொருத்தமானதா இருக்கும் ஷஹருல் ஹராமுக்கு. அப்படின்னா ஷஹருல் ஹராமுக்கு ஷஹருல் ஹராம், நீ ஷஹருல் ஹராம் வெட்டுற, நான் ஷஹருல் ஹராம்னா வெட்டுவேன். நீ புனித தன்மையை உடைச்சே நானும் உடைப்பேன். வெட்டுக்கு வெட்டு, கத்தி கத்தி, கை கை வா. வல் ஹுருமாத்து கண்ணியங்கள் என்பதாகிறது. கிசாசுன், அதுவும் பழிக்கு பழி வாங்கப்படக்கூடியதா இருக்கும். நீ கண்ணியத்தை உடைச்சியா நான் உன் கண்ணியத்தை உடைப்பேன், மூக்க உடைச்சா மூக்க உடைப்பேன், அந்த மாதிரி. அலைக்கும், உங்கள் மீது யார் வரம்பு மீறினார்களோ, உங்களை கொடுமைப்படுத்தினார்களோ, ஷஹருல் ஹராமிலே, ஹரம் ஷரீஃபிலே அல்லது எஹ்ராமுல் ஆடையில் இருக்கும் நிலையிலே வரம்பு மீறினார்களோ, நீங்களும் வரம்பு மீறுங்கள். எஹ்ராம் உடையில இருக்கிறீங்க, அவன் வந்து அடிக்கிறான்னா பாது சும்மா இருக்கணுமா? எஹ்ராம் கட்டிருக்கம்பா சண்டை போட முடியலன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், திருத்தி எடுத்துட்டு வேண்டியதுதான். ஃபஅத்ததவு அலைஹி, நீங்களும் அவர்கள் மீது வரம்பு மீறுங்கள். பிமிஸ்லி மாத்ததா அலைக்கும், உங்கள் மீது அவர்கள் வரம்பு மீறியதை போலவே. அவங்க எப்படி ஹரம்ல எஹ்ராம்ல வெட்டுறாங்களோ அது மாதிரி நீங்களும் அவர்களை வெட்டுங்க. வத்தகுல்லாஹ், அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். யஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா முத்தகீன்களோடு இருக்கிறார். வ அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுங்கள், செலவு செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் அன்ஃபிகுனா செலவு செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய போர் போருக்காக வேண்டி செலவு செய்யுங்க. போருக்கு காசு எடுத்து திரட்டுறாங்கன்னா அதுக்காக அள்ளி அள்ளி கொடுங்க. அப்படி நீங்க நிதி கொடுக்கலன்னு சொன்னா போருக்கு போக முடியாது. இல்லைன்னா நீங்க உங்களுக்கு தான் அழிவு. இஸ்லாமில் வலிமை பெறாமல் போர் போரில் செய்யலைன்னா வலிமை பெற முடியாது, உங்களுக்கு தான் அழிவு அது. வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹலுகா, உங்கள் கைகளை அழிவின் பக்கம் நீங்களே போட்டுக் கொள்ளாதீர்கள் போர் செய்யாம. வ அஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நல்லது செய்யுங்கள், நற்காரியங்கள் செய்யுங்கள், அள்ளி வாரி வழங்குங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்களை அல்லது வாரி வழங்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா மிக நேசிக்கிறான்.
வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நீங்கள் பரிபூர்ணமாக ஆக்குங்கள். இது அடுத்த பஹஸ் இன்ஷா அல்லாஹ்.